ஒரே ஒரு குட்டி தாவலில் கடக்கக்கூடிய உலகின் மிக குறுகலான நதி எங்க இருக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நதிகள் என்றுனே வந்து நமக்கு அகண்டு விரிந்து பல கிலோமீட்டர்கள் கடந்து செல்வதோடு இரு நாடுகளுக்கும் இடையில பாயக்கூடிய நதிகள் ஏராளம் இருக்கிறது இல்லையா? ஆனால் சில சென்டிமீட்டர் மட்டுமே, அதாவது ஒரே தாவல்ல கடக்கக்கூடிய உலகின் மிக குறுகலான நதி பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வடக்கு சீனாவில் வந்து பார்த்தீங்கன்னா மங்கோலியா பகுதியில் அமைந்துள்ள கீவாலி நதி தான் வந்து உலகிலேயே மிக குறுகலான நதின்னு சொல்லப்படுகிறதாம். இந்த நதியானது பதினேழு கிலோமீட்டர் மட்டுமே வந்து நீளம் கொண்டதாம். அதன் அகலம் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு சென்டிமீட்டர் முதல் பதினைந்து சென்டிமீட்டர் வரை தான் இருக்குமா. அதாவது குழாய் போன்ற ஒரு நதி உண்மையிலே இருக்கிறது என்பதை நம்புவது கடினமாகத்தான் இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா சீனா நிபுணர்களின் கூற்றின்படி அது வந்து குறைந்தது பத்தாயிரம் ஆண்டுகளாக வந்து கோங்கர் புல்வெளி வழியாக வந்து பாய்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இது வந்து கீவாலை நதி ஒரு நிலத்தடி நீரூற்றில இருந்து உருவாக்குகிறதா. அதாவது கெக்சிட்டன் புல்டேன்ஸ் இயற்கை காப்பகத்துல உள்ள தலாய் நூர் ஏரியில பாய்கிறதா. கீவாலைய வந்து நதியாக கூட கருத முடியாத அளவிற்கு ஒரு குறுகலான ஒன்று அப்படின்னு சொல்லி கூறினாலும் ஆறுகள், ஓடைகள் மற்றது வந்து சிற்றோடைகளுக்கு இடையில அளவு வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு காரணியாக இல்லை என்பதும் உண்மை. இந்த நதி வந்து ஒரு நிரந்தர நீர்நிலையாகவும் இது ஒரு ஆண்டு முழுவதும் சீராக பாய்கிறதாம். அது மட்டுமில்லாமல் கீவாலை வந்து புத்தக பாலம் நதி என்றும் அழைக்கப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவன் ஆற்றை கடக்க முயன்ற போது தவறி வந்து விழுந்ததால தன்னுடைய புத்தகத்தை வந்து கீவாலை குறுகலான பகுதியில ஒன்றுல மேலே கீழே இறக்கி வைப்பது தொடர்பான நாட்டுப்புற கதைகள் வந்து இருக்கிறதாம். மறுகரைக்கு செல்ல முயன்ற எறும்புகளுக்கு வந்து இந்த புத்தகம் வந்து பயனுள்ள பாலமாக மாறியதாம். இதனால் தான் வந்து புத்தக பாலம் என்றும் அந்த புத்தக பால நதி என்றும் பெயர் ஓடிக்கொண்டிருக்கிறதாம். அதாவது கீவாலை நதி வந்து அகலமாக இல்லாட்டிக்கும் வந்து அதன் ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்டிமீட்டர் வரை உள்ளது என்பது வந்து ஒரு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறதா. உயரமோ அகலமோ நீளமோ இவ்வாறு வந்து இருந்தாலும் எவ்வளவு தூரம் இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் நதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்து முறையாக பராமரித்து நீர் தேவைகளுக்கும் விவசாயத்திற்கும் பயன்படுத்துவதோடு பார்த்தீங்கன்னா நீரை வந்து சிக்கனமாக பயன்படுத்தினால்தான் அந்த நாட்டு மக்கள் செழிப்பாக இருப்பதோடு வருங்கால தலைமுறையினருக்கும் வந்து நன்மை பயக்கும்.